வணக்கம். பாரதத்துடன் தொடர்புடைய செய்தியுடன் இணைந்திருக்கின்றோம். தீர்வின்றி கிடக்கும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை நீண்ட காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கும் ஒரு நெடுநாள் பிரச்சினையாகும். எனினும் இதற்கு இற்றை வரை ஒரு நிலையான தீர்வை காண முடியாத நிலைமை காணப்படுகின்றது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் எமது கடற்பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்த இருநூற்று எண்பத்தேழு இந்திய மீனவர்கள் அவர்களின் நாற்பது படகுகளுடன் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது இவ்வாறு இருக்க, சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை மன்னார் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னாரின் தெற்கு கடற்பிராந்தியத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவிக்கின்றார். இதன்போது இரு படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் மீனவர்களை கற்பிட்டி கடற்றொழிலாளர் அலுவலகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இந்திய இலங்கை பிரதிநிதிகள் சந்திப்பை ஏற்பாடு செய்து மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் பாஜக தமிழக மாநில தலைவர் கு அண்ணாமலை தலைமையிலான மீனவர்கள் குழாம் கோரிக்கை மனுவை சமர்ப்பித்துள்ளனர். இதேவேளை இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவது குறித்து மத்திய மாநில அரசுகள் பாராமுகமாக செயற்படுவதனை கண்டித்து ராமேஸ்வரத்தில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினரின் ஏற்பாட்டில் கருப்பு சட்டை அணிந்து ராமேஸ்வரம் பஸ் நிலையம் அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனிடையே சிறைப்பிடிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு பேரை விடுதலை செய்ய கோரியும் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை விடுவிக்க கோரியும் கைது செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே பாஜக மாநில தலைவர் குப்புசாமி அண்ணாமலை தலைமையிலான தமிழக மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை சந்தித்து நேற்று கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். சர்வதேச ஆழ்கடல் பகுதியில் இலங்கை கடற்படை படகு மோதி உயிரிழந்த மீனவர் காணாமற் போன மற்றொரு மீனவர் குறித்தும் ராமநாதபுரம் மீனவர்கள் போராட்டம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. காணாமற் போன மீனவரை விரைந்து கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கவும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் மீனவர்களினால் இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழக அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே மீனவர் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கின்றனரே தவிர இலங்கை இந்திய மீனவரின் நலன் கருதி இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்வரவில்லை என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் தலைவர் தெரிவிக்கின்றார்.
எங்களுடைய கடற்படை எமது எல்லையை தாண்டி இந்திய எல்லைக்குள் வந்து இந்திய மீனவர்களை கைது செய்வதோ அல்லது அனர்த்தங்கள் ஏற்படுவதோ இல்லை. எங்கள் எல்லைக்குள்ளே வருகின்ற இந்திய மீனவர்களை கைது செய்ய முயற்சி எடுக்கும் பொழுதுதான் இங்கே அனர்த்தம் ஏற்படுகின்றது, கைதுகளும் ஏற்படுகின்றது. அண்ணாமலை அவர்கள் தனது அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஜெயசங்கருடன் பேசி தீர்க்கலாம் என்று கூறுகிறாரே தவிர இலங்கை இந்திய மீனவருடைய நலன் கருதி இந்த பேச்சுவார்த்தை பேச முன்வர இல்லை என்பதையும் நான் வெளிப்படையாக சொல்ல. இந்திய இலங்கை மீனவர்களுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை பேசுவதற்கு தடை இல்லை. ஆனால் அது நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக குறைந்தது இரண்டு மாசமாவது இந்திய இழுவைப்படகுகள் தங்களுடைய தொழிலை நிறுத்தி மனசுத்தியோடு பேச வந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கைக்கு அமைவாக அதன் தொடர்ச்சியாக நாம் பேசி நிரந்தர தீர்வை எட்டுவதற்கு எப்பவும் தயாராக இருக்கின்றோம்.
இந்த இலங்கை மீனவ பிரச்சனை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யலாம். வணக்கம்.